வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆமாங்க, விஜய்க்கு இப்படி ஒரு நிலைமை ஏன் வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியலைங்க. டைரக்டருக்கு மட்டும் தான் தெரியும். என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ரேணுகா என்ட்ரி தான் இவ்வளோ பிரச்சனை காரணம். ஆமாங்க, விஜய் என்னோட ரேணுகா தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிற ஒரே காரணத்தினால மல்லி மனசு உடஞ்சி போயிடுறாங்க. ஆமாங்க, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, ரேணுகாவை எப்படியா நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் புலம்பி ஒரு கட்டத்துக்கு மேலே பைத்தியம் மாதிரி பண்ணுறாரு. இதை பார்த்தோன்னே மல்லிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அதனால தான் ரொம்ப மனசு உடஞ்சி போய் தேம்பி தேம்பி அழுறாங்க. இனிமேல் நாம இப்படி இருக்க வேண்டாம், அவங்களுக்கு அவங்க தான் முக்கியம். ஸோ அதனால் நம்ம ரேணுகா அக்காவை எப்படியா காப்பாற்றி இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண மல்லி ரேணுகாவை ஒரு வழியாக காப்பாற்றி கொடுத்துட்றாங்க விஜய்கிட்ட. ஆனால் காப்பாற்றி விட்டுட்டு அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ஆள் வேணும் இல்லையா, ஏன்னா கவுண்டிங் தானே பார்ப்பாங்க. அந்த இடத்துக்கு நம்ம மல்லி போயிடுறாங்க. ஆமாங்க, ரேணுகாவை அங்கேருந்து காப்பாற்றி இங்கே கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு நம்ம மல்லி போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கே போயிட்டு மாட்டிக்கிட்டு சித்திரவதை கொடுமை எல்லாத்தையும் அனுபவிக்கிறது தயாராக இருக்காங்க நம்ம மல்லி. அவங்களுக்கு வேறு வழியும் இல்லைங்க, மாட்டுவோம், அங்கே போனால் நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் தெரிஞ்சும் நம்ம மல்லி இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதை எப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுன்னே தெரியலைங்க. ஏன் நம்ம டைரக்டர் இப்படி பண்ணுறாரு, என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் மல்லியோட வாழ்க்கையை நினச்சாலே கஷ்டமாக இருக்குங்க. ரேணுகாவே ஒத்துக்கிட்டு விஜய் மல்லி ரேணுகா இப்படின்னு வாழ்ந்தாலுமே ரேணுகாவுக்கு கொடுத்த அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ், ரேணுகாவோட இடம், இது எதுவுமே நம்ம மல்லிக்கு கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்போ அவர் பண்ணுற எல்லா விஷயமும் அப்படி தான் இருக்குது. ரேணுகாவை பார்த்ததுலேருந்தே ரேணுகா ரேணுகான்னு மட்டும்தான் சொல்கிறாரு தவிர மல்லி அப்படின்ற வார்த்தையே வாயில் வர மாட்டேங்குது. காரணம், அவருக்கு மொதல் பொண்டாட்டி தான் முக்கியன்ற மாதிரி போயிடுச்சுங்க. ஸோ இதனால தான் இதுக்கப்புறம் இது இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி முடிவு பண்ணிட்டு தான் ரேணுகாவை காப்பாற்றி கொடுத்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோஸ் இப்போ முன்ன விட கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்னங்க பண்ணுறது, என்ன தான் சந்தோஷப்பட்டாலையும் கஷ்டமாக ஒரு பக்கம் இருக்குது. ஆமாங்க, ஒரு சிலர் ரொம்ப கேவலமாக கழுவி ஊற்றுறீங்க, அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் ஏன்டா வீடியோவாக போடுற, இதெல்லாம் எவன் பாப்பா, எதுக்கு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுற, டைம் பாஸ் பண்ணுறியா அப்படி இப்படி திட்டுறாங்க. ஸோ என்ன பண்ணுறதுங்க, முள் குத்துன்னு பயந்தா போன காரிக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி தாங்க. முள் குத்துன்னு நினச்சா முள் சீத்தாப்பழம் சாப்பிட முடியுமா? இல்லை முள் குத்துன்னு நினச்சா பலாப்பழம் தான் சாப்பிட முடியுமா? விட்டுங்க, என்ன பண்ணுறது. இல்லை முள்ளு குத்துன்னு நினச்சா எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு தான் குடிக்க முடியுமா? அதனால் குத்துற முள்ளை பற்றி கவலைப்படாமல் அதுலேருந்து கிடைக்கிற விஷயத்தை பற்றி தாங்க நம்ம யோசிச்சு அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். நான் இப்போ அப்படி ஒரு முடிவு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எப்பவும் எனக்கு கொடுக்குற அதே சேம் சப்போர்ட் சேம் ஆதரவை கொடுங்க.
Thank you so much. இன்னொரு முக்கியமான அப்டேட் கொடுக்கணுங்க. என்னென்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்போது ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு ரேணுகா மேலே பைத்தியமாக இருக்கிற நம்ம விஜய் அடுத்தது மல்லி மல்லின்ட்டு மல்லி மேலே பைத்தியமாக வர போகிறாங்க. இன்னொரு விஷயம், இப்போ மல்லி எடுத்த ஒரு முட்டாள்தனமான முடிவால் மல்லியோட உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்தாக வந்து முடிய போகுதுங்க. என்னடா சொல்கிற, இது எப்படி நடக்கும், நீ சொல்கிறதெல்லாம் எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய விஷயம் நான் சொன்னது நடந்திருக்கு, நம்பியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. இதையும் நம்புங்க, பாருங்கள், நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ நண்பர்களே, இது எப்படி முடிய போகுது, என்னென்ன இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்கள்.